Cuddalore மாவட்டம் சிதம்பரத்தில் தடுப்பு சுவரில் மோதி ஆற்றுக்குள் கவிழ இருந்த பேருந்தில் பயணித்த ஐயப்ப பக்தர்கள் உட்பட பதினெட்டு பேர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், வணக்கம். இந்த சம்பவம் எங்க, எப்போது நடந்தது, அதில் அந்த பேருந்தில் பயணித்தவர்களுடைய நிலை என்ன, விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. அதாவது சிதம்பரம் அருகே பார்த்தோம்னா ஐயப்ப பக்தர்கள் சென்ற வேன் விபத்துக்குள்ளாகி பதினெட்டு ஐயப்ப பக்தர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் வந்து பார்த்தோம்னா போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தோம்னால் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகாவில் உள்ள கண்ணூர் கிராமத்திலிருந்து கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வதற்காக மாலை அணிந்த பெண் ஐயப்ப பக்தர் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பேருந்து மூலமாக சபரிமலைக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது பார்த்தோம்னா விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையிலே சிதம்பரம் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது சிதம்பரம் அருகே உள்ள பி முட்லூர் என்னும் இடத்தில் வெள்ளாற்று பாலத்தின் பகுதியில வந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வந்து பேருந்து வந்து அந்த சாலை ஓரத்தில் உள்ள பாலத்தின் தடுப்பு சுவற்றில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் பார்த்தோமானால் பேருந்தில் பயணம் செய்த பதினெட்டுக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் வந்து சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். அலறல் சத்தம் கேட்டு அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வந்து காயமடைந்த ஐயப்ப பக்தர்களை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அவர்களை வந்து சிதம்பரத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவர்கள் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதாவது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஐயப்ப பக்தர்கள் சென்ற வேன் மோதி விபத்துக்குள்ளாகி பதினெட்டு பேர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய சம்பவம் வந்து அப்பகுதியில் வந்து பரபரப்பாக உள்ளது. தற்பொழுது பார்த்தோம்னால் அப்பகுதியில் வந்து அந்த விபத்துக்குள்ளான பேருந்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.